அரசியலில் தன்னுடைய நிலைப்பாடு, கட்சி ஆரம்பிக்கிறதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது, வந்தால் அடிக்கணும், வந்தால் ஜெயிக்கணும், ஒரே அடி. ரஜினி எலெக்ஷனில் நிற்கிறாரு, கேம்பெயின் பண்ணுறாரு. யாரோ ஒருத்தரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்சு வாங்களா? ஏன்னா ரஜினி அரசியலில் இல்லை, பரபரப்பான சூழல் இல்லை. இப்படிப்பட்ட சூழலில் வர்ற ரஜினி படம் என்ன சாதிக்குதுன்னு பார்க்கணும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். ரஜினி ஐம்பது பட வரிசையில் இந்த முறை annaatthe படம் எப்படி உருவானது என்பது பற்றி பேசுவதற்காக இங்கே பத்திரிகையாளர் சங்கர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
கடந்த வீடியோவில் வந்து annaatthe படம் அந்த அனௌன்ஸ்மெண்ட் அது வரைக்கும் பேசுனீங்க.
ஆமாம், அவர் அரசியல் அனௌன்ஸ்மெண்ட்டோட சேர்த்து annaatthe படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்ததுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதாவது அரசியலில் தன்னுடைய நிலைப்பாடு, கட்சி ஆரம்பிக்கிறதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஏன் வந்து அரசியல் பற்றி அறிவித்து மூணு வருஷமாக வந்து அமைதியாக இருக்கார் அப்படின்ற கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர் பதில் சொல்கிற மாதிரி அந்த ப்ரெஸ் மீட் வச்சார். முதல்ல நீங்கள் அரசியலில் நான் வரேன்னு சொல்லிட்டேன், ஆனால் என்னை நீங்கள் வரவேற்பதற்கான எழுச்சி எதுவுமே க தென்படலையே அப்படின்ற அவரோட தயக்கத்தை வந்து சொன்னார். அவருக்கு அவர் அதில் சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, வந்தால் அடிக்கணும், வந்தால் ஜெயிக்கணும், ஷூர் ஷாட், ஒரே அடி கண்டிப்பாக வந்து பதவிக்கு வந்துடணும், ஆட்சியை பிடிச்சிடணும். இப்போ எலெக்ஷனுக்கு வர்றது சும்மா நானும் நிற்கிறேன் நிற்கிறது, அப்புறம் ஒரு பத்து இருபது எம்எல்ஏ ஜெயிச்சு ஆப்போசிஷனில் உட்கார்றது, அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து கும்மாளம், அதெல்லாம் வந்து வ வழக்கமான அரசியல். அதுக்கு நான் வரல. வந்தால் நான் ஜெயிக்கணும். ஏன்னா என் வயசு இவ்வளோ, இந்த வயசில் நான் வந்தால் ஜெயிச்சு பதவிக்கு வரணும், நான் நினைக்கிறத செய்யணும். செய்ய முடியலன்னா ரெண்டே ரெண்டு வருஷம் மூணு வருஷமும் நான் வந்து பதவியை விட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் அவர் சொல் சொன்னது. ஏ அதே தான் கிட்டத்தட்ட இந்த ப்ரெஸ் மீட்டை சொன்னார். ஆனால் அதில் என்னென்னா, நான் சிஎம் ஆக மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஸோ அதிலே வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, சோறு வந்துருச்சு.
ரசிகர்களுக்கு ஒரு சோர்வு வந்துட்டு, என்னடா இவ்வளோ நாள் காத்திருந்து இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு.
இவரை இப்போ ரஜினி ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு, ரஜினி எலெக்ஷனில் நிற்கிறாரு, கேம்பெயின் பண்ணுறாரு. யாரோ ஒருத்தரை வந்து முதலமைச்சரை ஏற்றுக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன இழிச்சு வாங்களா? அப்படி தான் வந்து கேட்பாங்க. ரஜினி முதலமைச்சர்னா தான் நான் ஓட்டு போடுவேன், இவரை முதலமைச்சராக நான் நிப்பாட்டுறேன், நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு பாபா ஸ்டைலில் சொன்னால் அது வந்து இவங்க மத்தியில் எடுபடாது. நான் ஏன் அந்த ஆளுக்கு போடணும், அவர் என் கூட நேரடியாக தொடர்பே இல்லாதவர், நான் ஏன் போடணும் அப்படி தான் வந்து கேட்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஒரு ஒரு சில ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள் அப்படியே வந்து உருண்டுச்சு. சரி, இனி ஒரு கொரோனா வேறு ரொம்ப பிரச்சனை பண்ண காலம், லாக்டவுன் வந்துருச்சு. அதனால் வந்து இதை பற்றி யாருமே வந்து பெருசாக பேசலை. அதன் பிறகு வந்து ஒரு ஒரு விழா ஒன்று நடந்தது. ஒரு தனியார் யூடியூப் தொலைக்காட்சியோட ஒரு விழா நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் rajinikanth கலந்துக்கிட்டார். அப்பயும் வந்து அரசியல் பற்றி வந்து அவர் லேசாக பேசினார். ஆனால் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன பேசினாரோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் அவர் அங்கே வந்து பேசிட்டு போனார். இந்த நேரத்தில் தான் இந்த படம் அனௌன்ஸ் பண்ணுச்சு, annaatthe படத்தை வந்து
இந்த மாதிரி அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு.
annaatthe படத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ ரசிகர்களுக்கு என்னடா திரும்ப சன் டிவி கூட போய் கரம் கூக்குறாரு அப்படின்ட்டு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அதுக்கு யார் டைரக்டரு, காஸ்ட் அண்ட் க்ரோவெல்லாம் அறிவித்த உடனே அது இன்னொரு பக்கம் வந்து எப்படி இந்த படம் இருக்க போகுது, ஏன்னா வந்து சிவா டைரக்டரு, siruthai siva director, அதுக்கு முன்னே விஸ்வாசம் படம் பண்ணவர், அவர் டைரக்டரு, நயன்தாரா ஹீரோயின், அப்புறம் பிரகாஷ் ராஜ், இந்த மாதிரி நிறைய எல்லாம் இது பண்ண ஆட்கள் தான் அதை வந்து அறிவித்தாங்க. சரி, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டு, ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு ஃபேமிலி படம், கொண்டாட்டமாக இருக்கும், திருவிழா எஃபெக்ட் இருக்கும் அப்படின்றத அறிவிக்கிற மாதிரி போஸ்டர் டிசைன்கள்லாம் வெளியாச்சு. நானே கூட அதை பார்த்த உடனே வந்து திருவிழா ஆரம்பம் அப்படின்னு தான் நானே போட்டேன். படப்பிடிப்பு தொடங்குனாங்க. இடையிடையே வந்து என்னென்னா இந்த கொரோனா காலமாக காரணமாக வந்து அப்பப்போ அது ஒரு பிரேக் இருந்தது. பட் படப்பிடிப்பு போயிட்டு இருந்தது.
கொரோனா காலத்திலே ஷார்ட் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ வந்து ஒரு கடைசி ஷெட்யூலு ஹைதராபாத்தில் நடக்க போகுது. அந்த கடைசி ஷெட்யூலுக்கு வந்து தயாராக வர ரஜினி. அப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டு திரும்ப போயஸ் கார்டனில் அவரோட வீட்டில் அந்த ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த பக்கம் தமிழருவி மணியன், இந்த பக்கம் முன்னாள் பாஜகவிலேருந்து வந்த ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் வச்சுட்டு வந்து அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, நான் கட்சி ஆரம்பிக்க போகிறது உறுதி, நான் பின்வாங்க போகிறதில்ல, நிச்சயமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். கட்சி கட்சி பெயர் கட்சி பெயரை கூட பதிவு பண்ணியாச்சு. இந்த விவரங்களை எல்லாம் வந்து நான் ஹைதராபாத் போயிட்டு வந்து சொல்கிறேன். ஏன்னா ஹைதராபாத்தில் annaatthe படத்தோட கடைசி ஷெட்யூல் இருக்குது. நான் வந்து ஒரு கமிட்மெண்ட்டு கொடுத்துட்டா அதில் நான் பின்வாங்க மாட்டேன். அதனால் சன் பிக்சர்ஸ் கொடுத்த கமிட்மெண்ட்டு இந்த படத்தை முடித்து கொடுத்துட்டு நான் வந்த பிறகு கட்சியை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொன்னார். அந்த இடத்துல வந்து தன்னுடைய பிரபலமான அந்த பாபா முத்திரையை காமிச்சிட்டு தான் நிச்சயமாக வந்து நம்ம கட்சியை ஆரம்பிப்போம் அப்படின்ட்டாரு. இது வந்து கொஞ்சம் உற்சாகம் இருந்த ரஜினி ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய பூஸ்டாக இருந்தது. எனிஹோ, நான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு தலைவர் சொன்னால் கூட அரசியலுக்கு வரேன், கட்சி ஆரம்பிக்கிறேன், தேர்தல் நிற்கிறேன் அப்படின்ற வரைக்கும் வந்துட்டார் இல்லையா. அவர் எலெக்ஷனில் நிற்கிட்டான், ஜெயித்த பிறகு வந்து வேறு யாரும் முதல்வர் ஆகக்கூடாது, அவர் தான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம தீவிரமாக அவர்கிட்ட வைப்போம் அப்படின்னு ரசிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த டைமில் இவர் இப்படி கண்டிப்பாக கட்சி ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொன்ன உடனே, அனௌன்ஸ் பண்ண உடனே ரசிகர் மன்ற அந்த செயலாளர்கள் அந்த மாதிரி நிர்வாகிகள் இருக்காங்களா, அவங்க வந்து எல்லாருமே இப்படி ஒரு தீர்மானம் எடுத்துட்டாங்க.
இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பிறகு தமிழருவி மணியனையும் ஒரு அறிவித்தோன்னு
இவர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அந்த டை அந்த டைமில் வந்து நம்ம இவர்கிட்ட இதை நோக்கி வலியுறுத்தோம், வேறு யாரும் நீங்கள் சிஎம்மாக கை காட்டக்கூடாது தலைவா, இது வந்து எங்களுக்கு வந்து ஏற்புடையதில்லை, நீங்கள் தான் சிஎம்மாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வந்து ஹைதராபாத் போனார்.
ஹைதராபாத் போயிட்டு படப்பிடிப்பு நடக்குது. படப்பிடிப்பு ஆரம்பித்த ஒரு வாரத்தில் வந்து annaatthe குழுவில் இருந்த சிலருக்கு கொரோனா அப்படின்ற செய்தி வந்துச்சு. அது எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி ஆகிடுச்சு. ஏன்னா படப்பிடிப்பு குழுவில் கொரோனானாலே வந்து அடுத்து ஆ படம் கண்டிப்பாக படப்பிடிப்பு நிற்கும், இவருக்கு ஏதாவது பாதிப்பாயிடும், ஏன்னா இவருக்கு வந்து ஏற்கனவே இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்கும் ஒரு பயம் வந்தது.
படம் நிற்கிது, படம் பிடிப்பு நிற்கிதுன்னு அர்த்தம். ம்
படப்பிடிப்பு நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் சில படங்கள் வந்து ரஜினி வந்து இந்த மாஸ்க் போட்டுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி கூட வந்து ஐஸ்வர்யா இருக்கிற மாதிரியான படங்கள்லாம் வெளியாச்சு. ரஜினிக்கு வந்து ஒன்றும் கிடையாது, அவர் கொரோனா தொற்று இல்லை, ஆனாலும் வந்து அவரை தனிமைப்படுத்தி வச்சுருக்கோம், எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. ஒரு இரண்டு மூன்று நாட்கள் போயிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ரஜினிக்கு வந்து லேசாக உடல்நலக்குறைவு வந்துருச்சு, அதனால் அவரை அப்போலோவில் அட்மிட் பண்ணியிருக்கோம். அப்போ அவங்க வெளியிட்ட அறிக்கைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம போன வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த வீ அந்த அறிக்கைகள் இதெல்லாம் பார்த்த உடனே வந்து திரும்ப சந்தேகம் வந்துருச்சு, சரி இவர் அவ்வளோதான்டா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அவர் ஹைதராபாத்லேருந்து வீட்டு திரும்பினார். திரும்பின பிறகு அவர் நடந்து போன அந்த வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. எல்லோரும் அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா ரஜினினால பிரிஸ்க் வாக்கிங் தான், அவர் வந்து மின்னல் வேகத்தில் நடப்பார், அவர் பின்னாடி நம்ம ஓட வேண்டியிருக்கும். ஆனால் இதில் வந்து ரொம்ப தளர்ந்து அவர் ரஜினியை வந்து பார்க்க முடிஞ்சது. எல்லாருமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க, என்னடா அப்படி இருக்கார் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து இந்த நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு அதிரடி ஓப்பனாக வந்து அறிவிச்சிட்டாரு.
ஓப்பனாக அறிவிக்கிறார் அவர் அறிக்கை.
என்ன காரணம் என்னங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக ஒரு மூணு பக்க அறிக்கையை வந்து அவர் வெளியிட்டார். அதன் பிறகு வந்து இந்த படப்பிடிப்பும் எல்லாம் அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ரஜினியோட அரசியல் அலை அந்த இதுவே வந்து கிட்டத்தட்ட ஓஞ்சி போச்சு. அது ரசிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து திரும்ப வாங்கினாங்க, அவர் வரமாட்டேன்னாரு, இதெல்லாம் வந்து சொன்னேன் இல்லையா. இப்போ அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் நடக்குது, டப்பிங் பேசுகிறாரு, எல்லாம் முடியுது. படத்தினுடைய வெளியீட்டு தேதி என்ன அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் அறிவிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தீபாவளிக்கு வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா annaatthe Deepavali அப்படின்னு அறிவிக்கிறாங்க.
annaatthe Deepavali மாதிரி
இப்போது ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, அதுக்கு முன்ன வரைக்கும் வந்து ரஜினி அரசியல் பற்றி பேசின உடனே ஒரு விமர்சனம் வரும், அவர் தன் படங்களை ஓட வைக்கிறதுக்காக அரசியல் பேசுகிறாரு. இல்லை எப்போவும் லைம் லைட்டில் இருக்குன்னா ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தி தன் படத்துக்கு வர வைக்கிறதுக்காக அவர் அரசியல் பேசுகிறாரு, அப்படி தான் அந்த விமர்சனங்கள் இருக்கும். இப்போ வந்து என்னென்னா அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டார். வரமாட்டேன்னு சொன்ன பிறகு ஒரு படம் வருது.
சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆக போகுது. ம் படம்
இது வரைக்கும் வரேன்னு சொல்லி தானே வந்து படம் வந்தது. இப்போ வரமாட்டேன்னு சொன்ன பிறகு ஒரு பெரிய படம் வருது, சன் பிக்சர்ஸ் படம். இந்த படம் எப்படி ஓடும், எப்படி போகும் அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே பெருசாக இருந்தது. ஏன்னா ரஜினி அரசியலில் இல்லை, பரபரப்பான சூழல் இல்லை, இப்படிப்பட்ட சூழலில் வர்ற ரஜினி படம் என்ன சாதிக்குதுன்னு பார்க்கணும். இவருடைய சூப்பர் ஸ்டார்டம்ங்கிறது இன்னும் வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்கா?
இது வந்து மீடியாவிலே செய்தியாக மாறுது இல்லை, அது கட்டுரையெல்லாம் எழுதப்படுது.
ஆமாம்மா, மீடியாவே மீடியாவே இப்படி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதாவது ரஜினி அதோடு விழுந்துட்டாருன்ற, அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு, சினிமாவில் அவருக்கு எதுவும் தோல்வி படம்னு எதுவும் கிடையாது.
இப்போ இதில் வந்து அவர் படம் ஓடுமா ஓடாதுன்ற கேள்வி ஏன் வருது? ஆனால் இவங்க அதை எழுப்புறாங்க. இனி வந்து ஓடுமா ஓடாதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிச்சா ஓடலையாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.